நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மகளிர் உரிமை தொகை 2500 ரூபாய் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு சலுகைகளையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகின்றன. அதில் குறிப்பாக 1000 முதல் 2500 ரூபாய் வரை பொங்கல் பரிசும் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் குடும்ப தலைவிகளுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவது போல புதுச்சேரியிலும் தற்பொழுது மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகையை வரும் நவம்பர் மாதம் முதல் 2500 ரூபாயாக உயர்த்த முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தலைமையிலான புதுச்சேரி அரசு திட்டமிட்டுள்ளது. இதே போல தமிழகத்திலும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல மகளிர் உரிமை தொகையாக ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் உதவித்தொகையானது மகளிருடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரியிலையும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அமல்படுத்துறாங்க. ஸோ 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்த அந்த திட்டம் இனி 2500 ரூபாய் தருவோம்னு சொல்லி புதுச்சேரி முதல்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதே போல தமிழகத்திலையும் மகளிர் உரிமை தொகையை உயர்த்தணும் அப்படிங்கிறதே அனைவருடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.